Welcome back to Aanmeega Thuli channel. கோடி கோடியாக பணமழையை கொட்டி தரக்கூடிய ஒரு தீப வழிபாடு பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றி விட்டால் போதும், உங்களிடம் பணம் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. கொஞ்சம் இஷ்டப்பட்டு அல்லது சிரமப்பட்டு இந்த ஒரு விளக்கை உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றி பாருங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய வீட்டுக்குள் வராத நல்லது, வராத பணம், வராத தங்கம், வராத ஐஸ்வர்யம் எல்லாமே ஒவ்வொன்றாக வரத் தொடங்கும். சில பேரை பார்த்தீங்கன்னா நல்ல சொத்து சுகத்தோட வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அதையெல்லாம் இழந்திருப்பாங்க. அப்படியான அதை இழந்ததை மீட்கவும் இந்த விளக்கு ஒரு வழியை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய அப்பா, தாத்தா, அதற்கு முன் தலைமுறையில் வாழ்ந்தவங்க எல்லாம் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் நினைச்சிருப்பாங்க. இவ்வளவு சொத்து சேர்க்க வேண்டும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் அவர்களால சாதித்து இருக்க மாட்டாங்க. அதை கூட உங்க தலைமுறையில நீங்க சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே உங்க வீடு தேடி வரும். அப்படி ஒரு அற்புதம் வாய்ந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த தீபத்தை நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றா உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். முதல்ல இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னு பார்க்கலாம். ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பித்தளை தட்டாக இருக்கட்டும், எவர் சில்வர் தாம்பாளம் எடுக்க வேண்டாம். பித்தளை தாம்பாள தட்டுல முதல்ல ஒரு மண் அகல் விளக்கை வைக்க வேண்டும். அந்த அகலை சுற்றி காம்போடு இருக்கக்கூடிய மூன்று வரமிளகாய், ஒரே ஒரு புளியம்பழம். புளியம்பழம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா சில பேருக்கு தெரியாது, அந்த தோடோடு இருக்கும். அதுக்குள்ள நீங்க ஆட்டி பார்த்தீங்கன்னா, இந்த புளியம்பழத்தை ஆட்டி பார்த்தா உள்ள புளி சத்தம் கேட்கும், புளி ஆடுவது சத்தம் கேட்கும். அந்த மாதிரியா ஒரு புளியம்பழம், நல்ல தோடு உடையாத நல்லதா ஒரு புளியம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு. இது இது அத்தனை பொருட்களையும் நீங்க அந்த அகலை சுற்றி நீங்க வைக்க வேண்டும். திருப்பியும் சொல்றேன் என்னெல்லாம் பொருட்கள்னு. மூன்று வரமிளகாய், காம்போடு உடையாத மூன்று வரமிளகாய், ஒரே ஒரு புளியம்பழம், ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி கல்லுப்பு. இது அத்தனையும் நீங்க அகல் விளக்கை சுற்றி வைத்து விட்டு நீங்க அந்த விளக்கில் புங்கை எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், புங்கை எண்ணெய் கடைகளில் கிடைக்கும், அது கிடைக்காதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். மஞ்சள் திரி போட்டு ஏற்ற வேண்டும். வெள்ளை திரியில மஞ்சளை தோய்த்தால் அது மஞ்சள் திரியாகிவிடும். அப்படி மஞ்சள் திரி போட்டு தான் இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். பூஜை அறையிலும் இந்த தீபத்தை ஏற்றலாம், அல்லது உங்க வரவேற்பு அறையில கூட உங்கள் வசதிக்கு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டில் எப்போ எந்த நேரத்தில் ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, சூரிய உதயத்துக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றணும். விடியற்காலை ஐந்து மணிக்கு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் ஐந்து ஐம்பது வரைக்கும் இந்த தீபத்தை எரிய எரிய விட வேண்டும். சூரிய உதயத்துக்கு பிறகு இந்த தீபத்தை நீங்கள் குளிர்வித்து விடலாம். காலையில் இந்த தீபத்தை ஏற்ற முடியாது, எங்களுக்கு வேலை இருக்குது, நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே சூரியன் முழுமையாக அஸ்தமனமாகி இருள் வந்த பிறகு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். மாலை நேரத்தில் ஒரு மணி நேரம் இந்த தீபத்தை நீங்கள் எரிய விட வேண்டும். மாலையில் நீங்கள் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு ஒரு மணி நேரம் இந்த தீபத்தை எரிந்த பிறகு மலையேற்றி விடலாம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தவறாமல் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றிய பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக தீரத் தொடங்கும். வீட்டில் இந்த பெண்கள் இந்த தீபத்தை ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது ஆண்களும் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். தட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நாற்பத்தி எட்டு நாட்களில் அந்த பொருட்களை ஏதாவது தூசி அடைந்து விட்டாலோ அல்லது நீங்கள் ஊற்றிய எண்ணெய் அந்த பொருட்களில் பட்டு அதோட தன்மை மாறி இருந்தாலும் நீங்கள் இந்த பழைய பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பி நீங்கள் புதிய பொருட்களை வைத்து கொள்ள வேண்டும். தினமும் இந்த தீபத்துக்கு நீங்கள் பூ போடணும், மஞ்சள் குங்குமம் வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் அந்த அகல்ல அந்த எண்ணெயை மட்டும் தினமும் மாற்ற வேண்டும். தினமும் புதிதாக எண்ணெய் ஊற்றி புதிதாக திரியையும் மாற்றி நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதற்கு ஏதாவது இடையூறு வந்தாலோ அல்லது இந்த தீபம் காற்று பட்டு சுடர் விட்டு எரியாமல் இருந்தாலோ இடையிடையே அணைந்து போகிறது என்றாலும் உங்களுடைய வளர்ச்சியில ஏதோ ஒரு தடை இருக்கிறது என்றுதான் அர்த்தம். தடையில்லாமல் இந்த பரிகாரத்தை செய்து முடிப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வருவது உறுதி. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இது அந்த காலத்திலேயே சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இது ஒரு தீப வழிபாடு. நீங்க நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கண்டிப்பா முயற்சி செய்து பாருங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் தெரியும். வீட்டில் உங்களுக்கு பண வரவாகட்டும் அல்லது எந்த விதமான பண கஷ்டம் உங்களுக்கு வராது. வீட்டில் நல்ல ஒரு பண வரவு வரும். கோடி கோடியாக பணமழையை கொட்டித்தரும் ஒரே தீபம் இந்த தீபம் கூட சொல்லலாம். அவ்வளவு அற்புதம் வாய்ந்த ஒரு தீபம் இது. முன்னாடி காலத்திலேயே நம் முன்னோர்கள் எல்லாருமே செய்துட்டு வந்த ஒரு தீப வழிபாடு தான் இது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல ஒரு கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.